ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுகிறேன். இந்த பதிவு குரோதி வருடத்திற்குரிய மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். மீன ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படி சிறப்பான பலன்களை அளிக்க உள்ளது அப்படி பார்க்கும்போது, மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில வந்து நம்ம விரய சனியில் சென்று கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எப்படிமா இருக்கும் இனி வரும் காலங்கள், அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் எங்களுக்கு எப்படி இருக்கும், எங்களுடைய ராசி அதிபதியும் மூன்றில் சென்று மறைகிறார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் எங்களுக்கு கேதுவும் ஏழில் இருக்கக்கூடிய கேதுவும் ஒரு பயத்தையும் ஒரு மனக்குழப்பத்தையும் கொடுத்து கொண்டிருக்குது, என்ன செய்வது அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கின்ற மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு குருவானவர் உங்களுக்கு மூன்றுக்கு சென்று முதல்ல சுப காரிய தடைகளை வந்து நீக்கிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து திருமணத்திற்கான முயற்சி செய்கிறோம். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி வந்து ஒரு ஒற்றுமையின்மையாக காணப்படுது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு என்ன பண்ணால் சுப காரியங்களை நடத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். எப்போ நம்ம கெரியர் தான் முதல் பார்க்குவோம். கெரியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது கெரியர் நம்மளுக்கு வந்து ரொம்ப இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கெரியரில் ஒரு மாற்றம் ஏற்படுத்துகிறோம், இல்லை கெரியருக்காக ஒரு ஊர் மாற்றம், இடம் மாற்றம் இதெல்லாமே இருக்கும். இதனால் வந்து ஒரு ஒர்க் ப்ரெஷர், வேலை பளு கூடும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா அதையெல்லாம் வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறதுனால இதையெல்லாம் வந்து தாராளமாக கடந்து செல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் மாணவர்களுக்கு படிப்புக்காக ஒரு லோன் கொடுப்பது, வெளிநாட்டில் இல்லை பெற்றோரை பிரிந்து ஹாஸ்டலில் தங்கி படிப்பது இதெல்லாம் இருக்கும். எந்த விஷயத்துலமா ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல், பணம் சார்ந்த பிரச்சனை, பணம் வந்து எதில் செலவு பண்ணனாலும் செலவுகளை திட்டமிட்டு கொள்ளணும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கூட்டு தொழிலில் வந்து முதலீடு செய்து அதில் வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் அடையணும்லாம் பார்ப்பீங்க. உங்களால் உங்கள் பார்ட்னருக்கு லாபம், உங்கள் கலத்திரத்துக்கு லாபம், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செய்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். இது வரைக்கும் கணவன் மனைவிக்கு இருந்தே கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்குவது, நல்லிணக்கம் ஒன்றாவது, திருமண பேச்சுவார்த்தைகள் இழுபறியாக இருந்தால் இனிமே வந்து பேசி முடிப்பது, காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை எனும் பெற்றோர்களுடைய ஆசி கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. முதலீடு செய்யறதுல, அதே போல பணம் கொடுக்கல் வாங்குங்கள, உறவுகள் சார்ந்த விஷயத்துல சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய பட்ஜெட் இடிக்காத அளவுக்கு பார்த்துக்கொள்ளுங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யலாம், ஆனா நம்ம வந்து அங்க வந்து பாதிக்கப்படாத அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்ப வந்து ஒரு தொழிலை புதிதாக தொடங்குவதற்கோ புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கோ ஏற்ற காலம் கிடையாது.
இப்பெல்லாம் வந்து ஒரு தொழிலில் வந்து பணத்தை செலுத்தி அதன் மூலம் லாபம் அடைய முடியுமானா முடியாது. அப்படி செஞ்சோம்னா நமக்கு அதில் வந்து நட்டமே உருவாகும். ஏன்னா சனி 12ல இருக்காரு. இப்போ வந்து புதுசாக ஏதாவது செய்யலாம், ஏதாவது நம்ம வந்து ஏன்னா இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கே, கொஞ்சம் பணம் வருவா இருக்கிற மாதிரி இருக்கே. முன்னெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு பணம் வந்து எவ்வளோ செலவாயிடும். இப்போ வந்து பணப்புழக்கம் வந்து கொஞ்சம் சரி, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ வந்து நம்ம எதெல்லாம் முதலீடு பண்ணி இன்னும் டபுள் மடங்காக பார்க்கலான்ற ஒரு மாய விலையை வந்து ராகு பின்னுவாராங்க. அந்த மாய வலையில மட்டும் நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடாதுப்பா, எல்லாம் செய்யறாங்க செய்யப்பா அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அப்ப நம்மளும் தைரியமா வந்து களம் இறங்கிடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய ராசி அதிபதியோ போய் 3 என்ற இடத்துல இருக்கிறாரு. அப்பா கொஞ்சம் தெளிவாக உறுதியாக முடிவெடுக்கணும், விழிப்புணர்வோடு செயல்படணும். இதே தசாபுதி சிறப்பா இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து ஒருத்தர் ஹெல்ப்பும் பண்ணுவாங்க, நம்ம போய் அந்த தொழிலை முதலீடு பண்ணி வெற்றியும் காண்போம். இந்த ரெண்டு வேரியேஷனை இங்க பிரித்து கொள்ளுங்க. அப்ப சுப நிகழ்வுகளுக்கான காரணம் காரியம் எல்லாம் செஞ்சுக்கலாம், அதற்கான செலவுகளை செஞ்சுக்கலாம், லோன் போட்டுக்கலாம், உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளலாம், உங்களுடைய சுகத்துக்கான செயல்பாடுகளை வந்து விஸ்தாரப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு இஎம்ஐல வந்து ஒரு வீட்டு லோனு, பேங்க் லோனு, ஒரு ஜுவல் லோனு இப்படி போட்டுக்கலாம். தங்கத்துல ஒரு நிலையான சொத்துல உங்களுடைய முதலீடுகளை வைத்துக் கொள்ளலாம். உங்கள் முதலீடுகள் வந்து உங்க கையில இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளலாம். மற்றபடி உங்களுடைய முயற்சிகளை போட்டு உழைத்து நீங்களே வந்து அதில் வெற்றி காணுவதற்குரிய களப்பணிகள்ல இறங்கலாம். அவங்க செய்வாங்க, இவங்க செய்வாங்க, இவங்க அதை செஞ்சு கொடுத்துறேன்னாங்க, இவங்க அதை பார்த்து கொடுத்துறேன்றாங்கன்ற இலவு காத்த கிளி போல மற்றவருடைய உதவிக்காக காத்து கொண்டிருக்காதீர்கள். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, தந்தையால் உங்களுக்கு லாபம், உங்களால் தந்தைக்கு லாபம். இவன் தான் என் புள்ள, இவர் அப்பா, எங்க அப்பாவை நான் சுகப்பட்டேன், என் பிள்ளையால் நான் சுகப்பட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள். நிலுவையில் இருக்கக்கூடிய பணம், தொழிலெல்லாம் எல்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அதில் அந்த நம்ம பணம் கணக்கு வரல, இல்லை ஒரு ஏற்றுமதி இறக்குமதி துறையில் வந்து இன்னும் நம்மளுக்கு சரியான ஒரு முதலீடுகள்லாம் ரிட்டர்ன்ஸ் வராமல் இருக்குன்னா தாராளமாக அந்த கொடுத்த பணம்லாம் இப்போ கைக்கு கிடைக்கப்பெறுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து கணவன் மனைவி புரிந்து கொள்ளாதவர்கள் இந்த காலகட்டம் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். காதல் இனித்து, நான் தான் சொன்னேன் இல்லையா, இனம் மதம் மொழி தாண்டி காதல் உருவாகும். எல்லா வகையிலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம். பொருளாதார விஷயங்கள்ல அதுதான் நான் திருப்பி உங்களுக்கு சொல்றேன், பொருளாதார விஷயங்கள்ல வந்து கூடுதல் கவனம் வேண்டும் மீனத்திற்கு. ஏன்னா உங்களுக்கு என்ன போட்டாலும் அது உங்களுக்கு, அதாவது முதலீடு செய்து லாபம் பார்க்கறதுக்கு இப்போ உச்சிதமான நேரம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நல்லா அவேரா இருங்க. உங்களுக்கு இறை வழிபாடுகளை வந்து மேற்கொள்ளுங்க. பெற்றோர் பெரியவர்களுடைய உங்களுக்கு இருந்த அந்த மன அழுத்தெல்லாம் தீர்ந்து இப்போ ஒரு தெளிவெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறும். அதே போல என்னன்னா கவர்ச்சி வார்த்தைகளையும் மாய வலையும் நம்ம வந்து மாய வலைன்னா என்ன, ஒருத்தருடைய ஆசை வார்த்தைக்கெல்லாம் நம்பி நம்ம முதலீடு எடுத்து பெருசாக கொடுத்துடக்கூடாது. இதுதான் மாய வலை, இதுதான் இங்க சொல்றது. ஆனால் முதலீடுகள் நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளணும். இது வரைக்கும் ஒரு குழப்பமாவே போச்சு, ஒரு தொழில் சரியில்லை அப்படின்றவங்களுக்கு நல்ல பலன்களும் நடக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை தசா புத்தியே சிறப்பு இல்லைன்னா அனைத்து விஷயங்களிலுமே நீங்க வந்து கவனமாக இருக்கணும். குழந்தை பிறப்புக்கான ஒரு வைத்திய செலவு, அதே போல் ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ரெனோவேட் பண்ணி வண்டி வாகனங்களை மாற்றிக்கொள்வது, இந்த மாதிரி பணிகளெல்லாம் செய்து கொள்ளலாம். மீனம் இந்த காலகட்டம் வந்து ஒவ்வொரு அடியையும் பார்த்து எடுத்து வைப்பது நல்லது. சுபகாரியங்கள், அந்த கல்யாணம்லாம் வந்து ஒத்தி போடுறோம் பார்த்தீங்களா, எனக்கு வந்து நான் செட்டில் ஆகிட்ட பிறகு கல்யாணம் பண்ணுறேன், எனக்கு இப்போ கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதெல்லாம் வந்து இப்போ நீக்கி இப்போ கல்யாணம் பண்ணி ஆகணும், நாள் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு, நீங்களே உங்களை காம்ப்ரமைஸ் செய்து அந்த திருமண பந்தத்தில் ஈடுபடுவீங்க. குழந்தை பாக்கியம், தடைப்பட்ட குழந்தை பாக்கியம், அதே போல் தாமத திருமணம், ஒரு சிலருக்கு இரண்டாவது குழந்தை, இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த ஏதாவது ஒரு குழப்பமாக இருக்குது, ஒரு முடிவெடுக்க முடியல அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு யார் நிறைய சிறந்த உற்ற நண்பரோ அவங்களுடைய ஆலோசனைகள்லாம் இந்த காலகட்டம் கேட்டுக்கொள்ளுங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கெல்லாம் இது வந்து ஏற்றமான காலம். வெளிநாட்டில் வந்து ஒரு சொத்து வாங்குறது, அங்கே வந்து ஒரு முதலீடு பண்ணுறது, பாஸ்போர்ட் விசா இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் கிடைக்கப்பெறுவது, தந்தை வழி உறவுகளுடன் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி அவங்க மூலம் ஒரு ஆதாயம் அனுகூலம் கிடைப்பது, உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வேண்டும். மீனராசி லக்னக்கார அன்பர்கள் சின்ன ஒரு உடல் உபாதையாக இருந்தாலும் இந்த காலகட்டம் மருத்துவருடைய ஆலோசனை கேட்பது ரொம்ப சிறப்பு. அது வந்து ஒரு அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனை, ஒரு பிறப்புறுப்பு சம்பந்தமான பிரச்சனை, யூரினரி டேக் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் வயதில் பெரியவங்க இந்த காலகட்டம் வந்து ரொட்டீன் லைஃபே சிறப்பாக போயிடுச்சுன்னா அதை வந்து சிறப்பாக கடந்து வரலாம். பண விஷயங்களில் மட்டும், பணம் கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையை கையாண்டு விடுவதும், உங்கள் முயற்சிகளை போட்டு நீங்கள் முன்னுக்கு வருவதும், அதை மட்டும்தான் வந்து அதர்த்தவர்கிட்ட வந்து உதவியை எதிர்பார்த்துருக்காதீங்க. மற்றபடி தொழில் உங்களுக்கு அதில் ஒரு முன்னேற்றம், அதோட ஒரு பண வருவாய், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து உறவுகளில் தந்தை வழி உறவுகளோட பிணக்குகள்லாம் நீங்கி மேற்கொண்டு ஒரு ஸ்டெப் வந்து முயற்சி பண்ணுவீங்க. இந்த காலகட்டம் குழப்பம் இருக்கக்கூடாது, மன தெளிவு இருக்கணும். யாருடைய பேச்சையும் மூன்றாவது நபர் தலையீடு உங்கள் குடும்பத்தில் இல்லாதவாறு பார்த்து கொள்ளணும். நீங்களும் மற்றவருடைய குடும்பத்தில் பஞ்சாயத்துக்கு செல்லக்கூடாது. நடைப்பயிற்சி தினமும் அவசியம். அதை பண்ணும்போது மீனம் வந்து அதிகவனத்துடன் நீங்கள் செயல்படுங்க. இன்னும் அதாவது சுப காரியங்களுக்கான தடைகள் விலகி இருக்கு. மற்ற விஷயங்கள்ல எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் கவனத்தை வந்து செலுத்தி நடைபெறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை இந்த ஒரு வருடம் வந்து ரொம்ப லாவகமாக கையாண்டுடலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் இன்னும் ரெட்டிப்பாகிறதுக்கு இந்த சூழ்நிலையை வந்து நாங்கள் ரொம்ப திறம்பட கடக்கணுமா அப்படின்றவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பிரசித்தி பெற்ற விநாயகர் தலங்களுக்கு சென்று வழிபடுவது. இங்கே இருந்தீங்கன்னா காணிப்பாக்கம் விநாயகர், பிள்ளையார்பட்டி விநாயகர் இவங்களெல்லாம் வந்து வழிபடுவது, முக்குருணி விநாயகர் இவங்கெல்லாம் வழிபடுவது. அதே போல் உக்ரமான தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், நம்மளுக்கு வந்து துர்க்கையை ராகுகால நேரத்தில் வழிபடுவதுடன் சமயபுரம் மாரியம்மன், கருமாரியம்மன், பாம்பையே குடையாக வைத்திருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமைகளில் வந்து குரு வழிபாடு. உங்களுக்கு யாருன்னா ஒரு மகான் இருக்காருன்னா யார் அவர்? நம்மளுடைய யோகிராம் சுரத்குமார், அதே போல் ரமண மகரிஷி, சேஷாதிரி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், யாரை வேண்டுமானாலும் தைரியமாக இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து வழிபடலாம். அவங்க தான் வந்து உங்களுக்கு கட்டத்திலே இல்லாத அருளை கூட கொடுக்கக்கூடியவர்கள் மகான்கள் தான். என் அடியவர் கேட்டுட்டாரு, அவர் என் அடியவர் கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றணும்னு இறைவன் விரந்தோடு வந்து நம்ம கர்மாக்களை வந்து நீக்கிடுவாராம். இந்த காலகட்டம் திருச்செந்தூரில் வளலாகவே இருக்கும் என்னுடைய வளலாகிய முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தந்துடுவார். வள்ளி தெய்வயானையுடன் இருக்கக்கூடிய முருகரை வழிபடுவது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. இந்த கோபம்லாம் நிறைய வரும், அதெல்லாம் குறைத்து கொள்வதற்கு சுப்பிரமணிய புஜங்கத்தை ஓட விட்டுட்டு அப்படியே அந்த ஒரு 8 நிமிஷமோ 7 நிமிஷமோ அப்படியே வந்து மெடிடேஷனில் உட்காந்துருங்க. உங்கள் கோபம் தெளிஞ்சிரும், குழப்ப நிலை நீங்கிடும், நிம்மதி பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனத்திற்கு தொழில் செய்கிற இடங்கள்ல அதே போல் அக்கம் பக்கம் உறவுகளுக்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது கூடுதல் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மீன ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து கொள்ளலாம். பிறந்த குழந்தைகளுக்கு தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி தங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செலி. மிக்க நன்றிகள். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.